காஷ்மீர் பகல்காம் சுற்றுலா தலத்தில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து, அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மத்திய அரசு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதி முகாம்களின் மீது தாக்குதல் நடத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை அழித்து வெற்றி கண்டனர். இந்த தாக்குதலின் போது நாட்டு மக்களை காப்பாற்றிய முப்படை ராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் தேசிய கொடி அணிவகுப்பு நடைபேரணி நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் ராமபுத்திரன் தலைமையில் செயலாளர் சந்துரு, பொருளாளர் சீதாராமன் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இந்த நடைபேரணி அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே தொடங்கி முக்கிய வீதிகள் வலம் வந்து மீண்டும் பிரம்மன் சதுக்கத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து எழுபதற்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுடன் இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு புதுச்சேரி ஏஎஃப்டி திடலில் புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பு பெருந்தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்ற தேசிய கொடி அணிவகுப்பிலும் கலந்து கொண்டனர்.